வணக்கம் நண்பர்களே, இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான இந்த இரண்டாவது டி டுவெண்டி போட்டிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாள் கிரிக்கெட் வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக அமையப்போகிறது என்பது என் உள்ளுணர்வு சொல்கிறது. மைதானம் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் ஆரவாரத்தில் மூழ்கியுள்ளனர். டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது. தொடக்க ஆட்டக்காரர்கள் சிறப்பான தொடக்கத்தை அளிக்க தவறினாலும் இதோ களத்திற்குள் நுழைகிறார் நம்ம ஸ்கை என்று அன்போடு அழைக்கப்படும் சூரியகுமார் யாதவ். இவர் களத்திற்குள் வரும்போதே மைதானமே அதிர்கிறது. நியூசிலாந்து பந்துவீச்சாளர்கள் சற்று கலக்கத்துடனேயே காணப்படுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் பந்து லாக்கி ஃபெர்குசன் வீசுகிறார். ஆஹா, வந்த உடனேயே ஒரு அற்புதமான கவர் டிரைவ். பந்து மின்னல் வேகத்தில் பவுண்டரி லைனை தொடுகிறது. இதுதான் சூர்யாவின் ஸ்டைல். செட்டிலாக நேரமெல்லாம் அவருக்கு தேவையில்லை. அடுத்த ஓவர் டிம் சவுதி வீசுகிறார். சூர்யா சற்றும் யோசிக்கவில்லை. அந்த பந்தை ஃபைன் லெக் திசையில் ஒரு பிளிக் செய்கிறார். அது சிக்ஸர். என்ன ஒரு டைமிங்! மணிக்கட்டு மந்திரவாதி என்று இவரை சும்மாவா சொல்கிறார்கள்? பந்து பேட்டில் பட்ட சத்தம் கேட்பதற்கு முன்பே பந்து கூட்டத்திற்குள் விழுந்துவிட்டது. நியூசிலாந்து கேப்டன் சாண்ட்னர் ஃபீல்டிங்கை மாற்றுகிறார். ஆனால் சூர்யாவுக்கு ஃபீல்டிங் செட்டப் ஒரு பொருட்டே இல்லை என்று தோன்றுகிறது. மைதானத்தின் எந்த மூலைக்கும் பந்தை விரட்டும் திறன் படைத்தவர் இவர். பவர் பிளே முடிந்துவிட்டது. ஆனால் சூர்யாவின் அதிரடி முடியவில்லை. சுழற்பந்து வீச்சாளர் இஷ் சோதி பந்து வீச வருகிறார். வழக்கமாக ஸ்பின்னர்களை பார்த்து ஆடுவார்கள். ஆனால் சூர்யா இறங்கி வந்து லாங் ஆன் திசையில் ஒரு பிரம்மாண்டமான சிக்ஸரை விளாசுகிறார். பந்து ஸ்டேடியத்தின் மேற்கூரையை தொட்டுவிட்டது என்றே சொல்லலாம். அடுத்த பந்து சோதி கொஞ்சம் வைடாக வீசுகிறார். ஆனால் சூர்யா தன் ட்ரேட்மார்க் ஷாட் முட்டி போட்டு ஸ்வீப் செய்கிறார். பந்து ஸ்கொயர் லெக் பவுண்டரிக்கு பறக்கிறது. இருபத்தி ஐந்து பந்துகளிலேயே ஐம்பது ரன்களை கடந்துவிட்டார் சூரியகுமார் யாதவ். என்ன ஒரு வேகம், என்ன ஒரு ஆக்ரோஷம்! இப்போது மைதானத்திலிருக்கும் அத்தனை ரசிகர்களும் எழுந்து நின்று கைத்தட்டுகிறார்கள். ஆனால் சூர்யாவுக்கு இது போதாது என்று தெரிகிறது. அவர் கண்கள் இன்னும் பசியோடு ரன்களை தேடுகின்றன. நியூசிலாந்து பந்து வீச்சாளர்கள் எங்கு பந்து வீசுவது என்றே தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். யார்க்கர் போட முயல்கிறார்கள். ஆனால் சூர்யா அதை லாவகமாக ஸ்கூப் செய்து விக்கெட் கீப்பருக்கு மேலே சிக்ஸருக்கு அனுப்புகிறார். இதை எப்படி தடுப்பது? இது கிரிக்கெட் புத்தகத்திலேயே இல்லாத ஷாட். ஸ்கோர்போர்டு ராக்கெட் வேகத்தில் உயர்கிறது. சூர்யா எண்பது ரன்களில் இருக்கிறார். போல்ட் மீண்டும் பந்து வீச வருகிறார். வேக பந்து வீச்சை எதிர்கொள்வதில் சூர்யாவுக்கு நிகர் அவரேதான். ஒரு ஷார்ட் பிட்ச் பந்து, சூர்யா அதை அப்பர் கட் செய்கிறார். தேர்ட் மேன் திசையில் சிக்ஸர். அடுத்த பந்து ஃபுல் லென்த். அதை மிட் விக்கெட் திசையில் ஹெலிகாப்டர் ஷாட் போல சுழற்றி அடிக்கிறார். மீண்டும் சிக்ஸர். இப்போது சூர்யா தொன்னூறு ரன்களை எட்டிவிட்டார். சதம் அடிப்பாரா? கண்டிப்பாக அடிப்பார் என்றே தோன்றுகிறது.
மைதானம் முழுவதும் சூர்யா சூர்யா என்ற கோஷம் விண்ணை பிளக்கிறது. தொன்னூற்றி எட்டு ரன்கள். ஸ்ட்ரைக்கில் சூர்யா. சாண்ட்னர் வீசுகிறார். சூர்யா நிதானமாக தட்டிவிட்டு ஓடிவிடலாம் என்று நினைக்கவில்லை. கிரீஸை விட்டு வெளியே வந்து எக்ஸ்ட்ரா கவர் திசையில் ஒரு இமாலய சிக்சர். சதம். சூரியகுமார் யாதவ் தனது டி டுவெண்டி சதத்தை பூர்த்தி செய்கிறார். வெறும் நாற்பத்தி ஐந்து பந்துகளில் சதம். என்ன ஒரு இன்னிங்ஸ்! ஹெல்மெட்டை கழற்றி வானத்தை நோக்கி முத்தமிட்டு ரசிகர்களுக்கு தனது நன்றியை தெரிவிக்கிறார். ஆனால் கொண்டாட்டம் முடிவதற்குள் அவர் மீண்டும் பேட்டிங் செய்ய தயாராகிவிட்டார். ஆட்டம் இன்னும் முடியவில்லை என்று அவர் உடல் மொழி சொல்கிறது. சதம் அடித்த பிறகும் சூர்யாவின் வேகம் குறையவில்லை. சொல்லப்போனால் இன்னும் அதிகரிக்கிறது. ஃபெர்குசன் வீசும் அதிவேக பந்தை விக்கெட் கீப்பருக்கு பின்னால் ரேம்ப் ஷாட் ஆடுகிறார். வர்ணனையாளராகிய எனக்கே வார்த்தைகள் வரவில்லை. இது ஒரு வீடியோ கேம் போல இருக்கிறது. அவர் பேட்டில் பந்து படும் போதெல்லாம் அது எல்லைக்கோட்டை தாண்டிதான் விழுகிறது. நூற்று இருபது ரன்கள், நூற்று முப்பது ரன்கள். ஒவ்வொரு ஓவரிலும் குறைந்தது இரண்டு பவுண்டரிகள் அல்லது சிக்சர்கள் பறக்கின்றன. கடைசி மூன்று ஓவர்கள்தான் மீதமுள்ளன. சூர்யா நூற்று முப்பத்தி ஐந்து ரன்களில் இருக்கிறார். உலக சாதனை படைப்பாரா? நூற்று ஐம்பது ரன்களை தொடுவாரா? டிம் சவுதி யார்க்கர் வீசுகிறார். ஆனால் சூர்யா அதை லோ ஃபுல் டாஸாக மாற்றி மிட் விக்கெட் மற்றும் லாங் ஆன் இடையில் ஒரு கேப்பில் பவுண்டரி அடிக்கிறார். அடுத்த பந்து ஸ்லாட் பந்து. அதை ஸ்ட்ரெயிட் டிரைவ் ஆடுகிறார். பந்து சைட் ஸ்கிரீனின் கண்ணாடியை உடைக்காத குறைதான். அவ்வளவு வேகம். சிக்சர். இப்போது நூற்று நாற்பத்தி ஐந்து ரன்கள். இன்னும் ஐந்து ரன்கள் தேவை அந்த இமாலய இலக்கை அடைய. கடைசி ஓவர். முதல் பந்து. ஸ்ட்ரைக்கில் சூர்யா. பவுலர் கொஞ்சம் பதற்றத்தோடு ஓடி வருகிறார். ஒரு ஸ்லோயர் பால். சூர்யா அதை முன்பே கணித்துவிட்டார். முட்டி போட்டு தனது பிரத்யேகமான சுப்லா ஷாட். பந்து ஃபைன் லெக் திசையில் மிக உயரத்தில் பறக்கிறது. அது மைதானத்தை தாண்டிச் செல்கிறது. சிக்சர். இது வெறும் சிக்சர் மட்டுமல்ல, வரலாறு. சூரியகுமார் யாதவ் டி டுவெண்டி போட்டியில் நூற்று ஐம்பது ரன்களை கடந்து சாதனை படைக்கிறார். நூற்று ஐம்பத்தி ஒரு ரன்கள். ஆட்டமில்லாமல் களத்தில் நிற்கிறார். மைதானமே அதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் உறைந்து போயிருக்கிறது. இந்திய அணி வீரர்கள் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறார்கள். இது ஒரு தனி மனிதனின் ஆட்டமல்ல, இது ஒரு சூறாவளி. நியூசிலாந்து பந்து வீச்சாளர்கள் இன்று சூர்யாவின் அனலில் கருகிவிட்டார்கள் என்றே சொல்லலாம். நூற்று ஐம்பது ரன்கள், அதுவும் ஒரு டி டுவெண்டி போட்டியில், கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒரு சாதனை. சூரியகுமார் யாதவ் என்று கிரிக்கெட் உலகிற்கே ஒரு பாடம் எடுத்துள்ளார். பயமறியாத ஆட்டம் என்றால் இதுதான் என்று. இந்த அற்புதமான இன்னிங்ஸை விவரிக்க வார்த்தைகள் போதாது. சூர்யாவின் இந்த நூற்று ஐம்பது ரன்கள் இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய ஒன்று. இந்தியா ஒரு இமாலய ஸ்கோரை எட்டியிருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த ஒற்றை மனிதன், இந்த மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி, நமது சூரியகுமார் யாதவ். என்ன ஒரு ஆட்டம், என்ன ஒரு மனிதர்!